வைகுண்ட ஏகாதசி ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் பெருமாள் கோவில்களில் அதிகாலை நான்கு மணி மணிக்கு சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்வு நடைபெறும். விரதம் இருப்பது எப்படி? தசமி ஜனவரி ஒன்பது சோகஸ்மைலி இன்று பகலில் இருந்து உணவு சாப்பிடுவதை நிறுத்தி பால் மற்றும் பழங்கள் மட்டும் எடுத்துக்கொள்ளலாம். அரிசி உணவை தவிர்க்கவும். ஏகாதசி ஜனவரி பத்து சோகஸ்மைலி அதிகாலை நான்கு மணி மணிக்கு கோவிலில் சொர்க்கவாசல் திறப்பை தரிசிக்கவும். அன்று முழு நாளும் தூங்காமல் உணவு எடுத்துக்கொள்ளாமல் விரதத்தை தொடரவும். இரவில் கண்விழித்து பெருமாளை வழிபடவும். துவாதசி ஜனவரி பதினொன்று சோகஸ்மைலி காலை ஏழு மணி பதினான்கு நிமிடம் முதல் எட்டு மணி இருபத்தொரு நிமிடம் மணிக்குள் பாரணை செய்து விரதத்தை நிறைவு செய்யவும். பாரணையில் அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் போன்றவற்றை சேர்த்து இருபத்தொன்று காய்கறிகளுடன் உணவு தயாரித்து பெருமாளுக்கு நைவேத்தியம் செய்து பிறகு நீங்களும் உணவு எடுத்துக்கொள்ளலாம். வைகுண்ட ஏகாதசி விரதம் மூலம் செய்த பாவங்கள் நீங்கி மோட்சம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அதனால் இந்த விரதத்தை முழுமையாக கடைபிடித்து பெருமாளின் அருளைப் பெறுங்கள்.